கோவாவில் நோவா உருவாக்கிய நாவாய் போல் உள்ளது ஒரு வெள்ளிப் பேழை. கோவாவில் நோவா உருவாக்கிய நாவாய் போல் உள்ளது ஒரு வெள்ளிப் பேழை. அதில் ஓய்வெடுக்கிறது சேசபைக்காக உழைத்து களைத்த சேவியர் கோட்டை சிங்கத்தின் மூளை. இறை அழைத்தலை ஏற்பதற்காகவே நிகழ்ந்தது இவரின் பிறப்பு. இறை அழைத்தலை ஏற்பதற்காகவே நிகழ்ந்தது இவரின் பிறப்பு. இறை அழைத்தலை ஏற்று மறை பரப்பியதே இவரின் சிறப்பு. கோட்டையில் பிறந்தாலும் ஆன்மாக்களை வேட்டையாடுவதே இவரின் பணி. கோட்டையில் பிறந்தாலும் ஆன்மாக்களை வேட்டையாடுவதே இவரின் பணி. லோயலா இஞ்ஞாசியாரின் அருள் பணிகளில் இவரே முதல் கனி. இப்புனிதர் தன் பாதத்தால் நடந்து இதை வேதத்தை பரப்பினார். இப்புனிதர் தன் பாதத்தால் நடந்து இறை வேதத்தை பரப்பினார். பாரத தேச மக்களின் மனங்களை இறை வேதத்தால் நிரப்பினார். கிழிந்த அங்கி அணிந்திருந்தார் இந்த சங்கைக்குரிய குரு. கிழிந்த அங்கியை அணிந்திருந்தார் இந்த சங்கைக்குரிய குரு. கருவிலே உருவாகி அருள் குருவாகி அழியாத உடலோடு அருள் கடலாக திகழ்கிறது இவரின் உரு. கிழிந்த அங்கியே அணிந்திருந்தார் இந்த சங்கைக்குரிய குரு. கருவிலே உருவாகி அருள் குருவாகி அழியாத உடலோடு அருள் கடலாக திகழ்கிறது இவரின் உரு. நாம் கோவா சென்றால் வேதம் பரப்பிய இப்புனிதரின் பாதத்தை காணலாம். இப்புனிதரின் பாதத்தை முத்தி செய்தால் நித்தியத்தின் சத்தியப்படி வாழலாம். இந்த ஆண்டு இப்புனிதரின் ஊனுடலை தரிசிக்க உலக மானிடரெல்லாம் வருவார். இந்த ஆண்டு இப்புனிதரின் ஊனுடலை தரிசிக்க உலக மானிடரெல்லாம் வருவார். இப்புனிதர் கோவா மாநிலத்திற்கு நல்ல வருவாயையும் ஈட்டித் தருவார். இந்த ஆண்டு இப்புனிதரின் ஊனுடலை தரிசிக்க உலக மானிடரெல்லாம் வருவார். இப்புனிதர் கோவா மாநிலத்திற்கு நல்ல வருவாயையும் ஈட்டித் தருவார்.